ரெண்டாயிரத்தி பத்துல என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நீதா அதன் மூலமாக தான் அந்த குடும்பத்துல எனக்கு அறிமுகம் மேலும் என்னோட உறவினரும் கூட எனக்கு நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு வந்து ஃபோன் பண்ணி ரெண்டே நல்ல அரைச்சி வேலை உடனடியாக நீங்கள் ஒம்பது லட்சம் கொண்டு வாங்க உங்களுக்கு பணத்தை வாங்கி வேலையை வாங்கி தந்துடும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க சாப்பிடுறதுக்கு வழி இல்ல நான் காலேஜ்ல பிரின்ஸிபல் ஆனா சாப்பிட்றதுக்கு வழி நம்ம பட்டினியாக போயிருக்கேன் கல்லூரிக்கு இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க இன்னைக்கு அதே போல அந்த அஜித் குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் சொல்லுங்க முதலில் அஜித் குமாரோட மரணத்திற்கு ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் பத்துல என்னோட மாணவியாக என்னோட பிஎட் எட் ஸ்டூடெண்ட் மிகுதா அதன் தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம் மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க சிவகாமி அம்மையார் என்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியலை என்று நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் எனக்கு நைட்டு பதினொன்றேமுக்காலுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி ரெண்டே நல்லா அரசு வேலை உடனடியாக நீங்கள் ஒம்பது லட்சம் கொண்டுட்டு வாங்க உங்களுக்கு பணத்தை வாங்கி த வேலையை வாங்கி தந்துரும் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணாங்க அரசு வேலை ஆசிரியர் பண்ணிங்க நான் வந்துட்டு எம்காம் எம்எட்டு மட்டும் எம் முடிச்சுருந்தேன் உடனடியாக உங்களுக்கு ரெண்டே நல்ல வேலை நீங்கள் வாப்பா வீட்டுக்கு நம்ம ரத்த சொந்ததுனால உனக்கு கூப்பிட்றேன் நீ வந்து அப்பா பாரு அப்படின்னு சொன்னாங்க அவரோட ஜெயபெருமாள் அவர் பெரிய அடுத்து வந்து எங்கள் அப்பா எல்லாருமே போய்ட்டு பார்த்து பேசினோம் ஒம்பது லட்ச ரூபா பிஜி போஸ்ட்டு பிஜி முதுகலை பட்டி ஆசிரியருக்காக எனக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்டாங்க அது போக நம்ம சொந்தம் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே சொல்லுங்கள் உடனடியாக வந்துட்டு ரெண்டே நாளில் வேலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க இவங்கெல்லாம் தான் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு இந்த பணம் இதெல்லாம் வாங்கிட்டாங்க கடைசியாக பணம் கேட்டு இது வேலை கேட்டு இது மட்டும் கொஞ்சம் பொறுங்க எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு சில காலங்களில் தலைமறை குடும்பம் வீட்டை எல்லாமே லாக் பண்ணிடுறாங்க அடுத்து பேப்பரில் வந்துட்டு செய்தியாக வருது இந்த மாதிரி மாவட்ட அதிகாரி அதாவது ஜெயபெருமல் வந்துட்டு டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர் ஆயிருக்காரு இந்த சிவகாமியா வந்துட்டு பிஜி ஃபிசிக்கல் டைரக்டர்னு நினைக்கிறேன் இந்த பொண்ணு வந்து மிகிதாக வந்துட்டு என்கிட்ட ரெண்டாயிரத்தி ஆறில் பிஎட் படித்தாங்க படித்து முடித்த உடனே வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி பல ரூபா சம்பளமாக வாங்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நாங்கள் போய் எனக்கு கஞ்சிக்கு வழியில் பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது செத்தாலும் பரவாயில்ல ஒரு ரூபா உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு என்னை வரச்சு விட்டான் வீட்டில இருந்து கடந்த பத்து தினங்களுக்கு முன்னாடி கூட நானும் என்னோட ஒய்ஃபும் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் நிகிதா கிட்டையும் சிவகாமியும் படம் கேட்கிறோம் ஆலம்பெட்டில அவங்க வீட்லேயுமோ அப்படி கேட்கும் பொழுது கூட எங்களுக்கு சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்க ஆனா எங்ககிட்ட வாங்கின பணம் பல கோடி ரூபா அதாவது என்கிட்ட மட்டும் கிடையாது என்கிட்ட ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன் ஆலம்பெட்டியை சேர்ந்த மு முத்துக்கொடி வசந்த நகரில் வந்துட்டு ஒரு பேங்க் எம்ப்ளாயி அவர் ஒரு மாற்றுத்திறனாளி அவரோட பையனுக்கு வந்துட்டு வேணும் அப்படின்ட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பணத்தை எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நிகிதாவோட காலேஜில் ஒர்க் பண்ண லேப் அட்டெண்டரோ அசிஸ்டன்டோ நான் நினைக்கிறேன் அவங்களோட பையனுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிகிதா அவங்ககிட்ட பணத்தை வாங்கியிருக்காங்க அதே போல் வந்துட்டு சென்னையை சேர்ந்த செந்தில் தனசேகரன் அவங்கலாம் வந்துட்டு பல லட்சம் ரூபா அதாவது எழுபது லட்சம் எண்பது லட்சம் லம்பாக வந்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் என்ன கேள்விப்பட்டிருக்கேன் சாப்படுறதுக்கு வழி இல்லை நான் காலேஜில் பிரின்சிபல் ஆனால் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் பட்டிங்க போயிருக்கேன் கல்லூரிக்கு இந்த குடும்பம் என்னையும் என்னை சார்ந்த நபர்களையும் நாசமாக்கிட்டாங்க இன்னைக்கு அதே போல அந்த முத்துக்குமாரா அஜித்குமாரோட குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க